இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, அது குறிப்பாக இந்த ஆன்மீக பரிகார தனுசு ராசியில் சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னா, ஆல்ரெடி தெரியும் தனுசு ராசி என்ற இடத்துல மேஜராக நாலஞ்சு கிரகம் சேர்ந்த போது உலகளவில் பெரிய இதாக இருக்குது. இந்த நேரத்தில் நல்ல கிரகங்கள் ஒன்று சேருது. அப்போது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதே உங்கள் ராசியில் நடக்கும்போது என்ன, நல்லவை நல்லவையாகவே நடக்க ஒரு காலம் வந்திருக்கு. அது இந்த ராசிக்கு இப்பொழுது. முதல்ல உங்கள் ராசியில் நிறைய கிரகங்கள் ஒன்று சேருதுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் காலகட்டம், முத்தான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு குருபலம் உண்டு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்த குருவாக்கரன் நல்ல தகவல்கள் உண்டு. பதினொன்றாம் இடத்த குருவாக்கறனால வளர்ச்சியும் உண்டு. இந்த மண்டபம் காலியாக இருக்குது, சொந்த பந்தம் வராங்க, வரமா சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு மேக்கப்லாம் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகும், நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் குடிக்கிறீங்க, நாங்கள் ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு மேக்கப் போட முடியுமான்னு கேட்குறாங்க. நாங்கள் நல்ல நேரம் தாங்க கொடுக்க முடியும். அதுக்கு அந்த மேக்கப் போடுறதுக்குள்ள நாங்கள் என்னங்க பண்ணுறது? ஏன்னா லக்னம் கரெக்டாக இருந்தால் ஆறாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்தில் பாவ கிரகம் இல்லாமல் லக்னத்துக்கு குரு பார்வை வந்து அதில் கணவன் மனைவியை குறிக்கின்ற இரண்டு கிரகத்துக்கு நல்ல தொடர்புகள் இருக்கிற மாதிரி தானே போடணும். இதானே விதி. இதில் அந்த பொண்ணுக்கு ஆண்களுக்கு அப்படி போட்டால் தான் வாழ்க்கை நல்லா போடும். லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறது முக்கியம் இல்லை, மேக்கப் போடுறதெல்லாம் முக்கியம் இல்லை, கரெக்டான நாள் கிழமை குறிக்கிறது முக்கியம். இதை முக்கியம் மறந்துட வேண்டாம். இந்த ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்ட சனி இருக்கா இல்லையா? பத்துக்குரியவர் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கர்மமே கண்ணா இரு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட அவ்வளோ இதாக இருக்கும். இந்த ராசியில் ஒரே ஒரு சின்ன இதுனா, தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தில் ரொம்ப ஏஜ்டு பர்சன் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவங்க என்னென்னு கவனிக்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, அது குறிப்பாக இந்த ஆன்மீக பரிகார தனுசு ராசியில் சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னா, ஆல்ரெடி தெரியும் தனுசு ராசி என்ற இடத்துல மேஜராக நாலஞ்சு கிரகம் சேர்ந்த போது உலகளவில் பெரிய இதாக இருக்குது. இந்த நேரத்தில் நல்ல கிரகங்கள் ஒன்று சேருது. அப்போது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதே உங்கள் ராசியில் நடக்கும்போது என்ன, எப்போது தீய கிரகங்கள் சனி செவ்வாய் கேது சூரியன் இந்த மாதிரிலாம் வருதோ, அசம்பாவிதம் நடந்த கொரோனா வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ நல்ல கிரகம் இது. ஏன் சுக்கிரன்னா குரு பார்வையும் உண்டு, சனியோட பார்வையும் உண்டு. ஆக மொத்தம் நிச்சயமாக ஒரு வளர்ச்சி உண்டு. அதை பார்ப்போம் என்ன இதுன்னு. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும், அனைத்து வயதினருக்கும் பொருந்தது தான் இங்கே சிறப்பம்சம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லவை நல்லவையாகவே நடக்க ஒரு காலம் வந்திருக்கு. அது இந்த ராசிக்கு இப்பொழுது. முதல்ல உங்கள் ராசியில் நிறைய கிரகங்கள் ஒன்று சேருதுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் காலகட்டம், முத்தான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு குருபலம் உண்டு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்த குருவாக்கரன் நல்ல தகவல்கள் உண்டு. பதினொன்றாம் இடத்த குருவாக்கறனால வளர்ச்சியும் உண்டு.
சார் திருமண யோகம் வந்திருக்கு, ஜூன் வரைக்கும் தான் இருக்கும். திருமண ஆண் பெண் பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முடிவு எடுத்துருங்க. இல்லை வெயிட் பண்ணால் ரொம்ப நாள் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். இப்போ எந்த பரிகாரம் பண்ணாலும் பலிதம் கொடுத்து அதை நிறைவேற்றுற மாதிரி இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் பிடிச்சிருக்கோன்னா அவங்க இல்லைன்னு சொன்னாங்க, இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாமா? நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூட்சமத்தை சொல்கிறேன் பாருங்கள். நாள் கிழமை இதெல்லாம் பார்க்காம போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஜாதகம் என்ன தான் பார்த்தாலும் நல்லா பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக பண்ணாலும் முகூர்த்த நாள் முகூர்த்தம் தாலி கட்ட அந்த லக்னம் இருக்கு இல்லையா, அது கரெக்டாக போட்டால் வாழ்க்கையெல்லாம் ஜெயிச்சிருவாங்க. இந்த மண்டபம் காலியாக இருக்குது, சொந்த பந்தம் வராங்க, வரமா சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு மேக்கப்லாம் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகும், நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் குடிக்கிறீங்க, நாங்கள் ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு மேக்கப் போட முடியுமான்னு கேட்குறாங்க. நாங்கள் நல்ல நேரம் தாங்க கொடுக்க முடியும். அதுக்கு அந்த மேக்கப் போடுறதுக்குள்ள நாங்கள் என்னங்க பண்ணுறது? ஏன்னா லக்னம் கரெக்டாக இருந்தால் ஆறாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்தில் பாவ கிரகம் இல்லாமல் லக்னத்துக்கு குரு பார்வை வந்து அதில் கணவன் மனைவியை குறிக்கின்ற இரண்டு கிரகத்துக்கு நல்ல தொடர்புகள் இருக்கிற மாதிரி தானே போடணும். இதானே விதி. இதில் அந்த பொண்ணுக்கு ஆண்களுக்கு அப்படி போட்டால் தான் வாழ்க்கை நல்லா போடும். லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறது முக்கியம் இல்லை, மேக்கப் போடுறதெல்லாம் முக்கியம் இல்லை, கரெக்டான நாள் கிழமை குறிக்கிறது முக்கியம். இதை முக்கியம் மறந்துட வேண்டாம். இந்த ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்ட சனி இருக்கா இல்லையா அப்படின்னு, இந்த ராசி பொதுவாகவே தாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஹெல்த் என்னென்னு பாருங்கள். சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு மருத்துவ உதவியின் மூலம் சரியாகிற கால சூழ்நிலை. பொதுவாக தனுசு ராசிக்காரங்க வந்தாலே ஒரு அம்மாவை பற்றி கேட்காம இல்லை. இதில் ஆல்ரெடி வீடு இடம் இருக்கிறவங்க திருத்தப்பணி, பெயிண்ட் அடிக்கிறேன், இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், ஒயரிங் பண்ணுறேன், அந்த ப்ளம்பிங் வேலை, ஆக மொத்தம் ஏதோ ஒரு வேலை வரப்போகுது, ரெடி ஆகிக்காங்க. இப்போ எதுவுமே இல்லை சார்னா பைக்கு காரு இதில் ஏதோ ஒன்று. நான் பொதுவாகவே நிறைய பேருக்கு டயர் மாற்ற வச்சுட்டேன். ஆனால் கிரகம் வந்தாச்சு, டயரை மாற்றிடுங்க, ஒரு ஒயரிங் வீட்டில் ஒயர் வீடு ஒயரிங் பண்ணிடுங்கன்னு பர்பஸாக கொடுத்தேன்னா கிரகங்கள் செய்ய போகுது. நம்ம தெரிஞ்சு செஞ்சிட்டோம்னா லைட்டாக பார்த்தா சின்ன செலவாக இருக்கும், பிரச்சனை வந்தது பின் பெரிய செலவாயிரும். இந்த ராசிக்கு இப்பொழுது பணம் கொடுக்கல் வாங்கல்கள் உண்டு. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா இருக்குது. கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவங்களுக்கு அதிக லாபங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா புது தொழில் ஒன்றை தொடங்கலாமா? இந்த ராசிக்கு இப்போ சிந்தனை அதுதான். நான் குருபலம் இருக்கு, ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பார்வையும் உண்டு. இப்போ கவனித்து தான் பண்ணணும். ஜாதகம் தசாபுத்தி பார்க்கணும். கோச்சாரங்கள் மாறக்கூடியது, ஜாதக அமைப்பு நிரந்தரமானது. அதற்கு தசாபுத்திகள் வர வர ஒன்று ஒன்றா பலிதம் கொடுக்கும். அப்போ அந்த எக்ஸ்பர்ட்டோ அந்த சூழ்நிலையோ பார்த்துட்டு பண்ணுங்கள், எடுத்தோம் கௌத்தம் பண்ண வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இன்னும் பேசுவோம். அதற்கு முன்னாடி இந்த ராசி குடும்ப ரீதியாக இந்த ராசி குடும்பம் சம்பந்தப்பட்டது கொடுக்கல் வாங்கல்களில் ஒரு கவனமாக இருக்க வேண்டியது. ஒரு சீர்திருத்தமே பண்ணணும் போ. ஏன்னா நண்பர்கள்ட்ட நினச்சி பணம் கொடுத்தா வர லேட்டாகும். இதே கமிஷன் வகையில் வருமானம் வர வேண்டிய பணத்தை வாங்கிடலாம். சார் ஒரு இடத்த விற்கணும், விற்க முடியுமா? நிச்சயமாக உண்டு. சார் ஒரு இடத்த வாங்கணும், அதுவும் உண்டு. அப்போ வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்க கொடுக்க நல்லது. குழந்தைகள் பிறப்புக்கு குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்ணவங்க பல பேர்.
சார் குழந்தை இது பிரச்சனையாக இருக்குது, இல்லை இன்றைக்கி கூட ஒரு அம்மாட்ட சொன்னேன், ஐவிஎஃப் பண்ணி பண்ணி ஃபெயிலியர் ஆகுது. அந்த அம்மாவுக்கு சனி இதெல்லாம் சொல்லும்போது உங்கள் பெண்ணோட யூட்ரஸை இந்த சின்னதாக ஒரு சாம்பிள் எடுத்து வெளியே சென்ட் பண்ண அமைப்பு இருக்கிற மாதிரி காட்டுதுமா, ஏதோ அதில் ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கலான்னு மாதிரி சொன்னேன். ஆமாங்க அப்படி தாங்க இருக்குன்னாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பேசவே விடலை. நான் கேட்டேன், அம்மா இப்படி பேசுனீங்கன்னா நான் சொல்கிறது கூட காதில் வாங்க மாட்டீங்க, நீங்கள் பணத்தை கூட வாங்கிட்டு நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்கிற அளவுக்கு சொல்லி அப்புறம் கண்ட்ரோல் பண்ணி சொல்ல வச்சு அப்புறம் ஆமான்னு சொல்கிறாங்க. அப்புறம் தான் என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒரு கோயில் பரிகாரம் கொடுக்கும்போது சொல்கிறாங்க, சார் இந்த கோயில் போகணும் கனவுல வந்தது சார். நாங்கள் பார்த்திங்கன்னா அப்போ நாள் கிழ நல்லது செய்யாதது நல்லது செய்யணும்னா அந்த நல்ல நாள் நல்ல கிழமை, நல்லவன் செய்யாதது நாள் செஞ்சுட்டு போயிடும். இது முக்கியமான விஷயம். இப்போ சார் வேலை சம்மந்தப்பட்டது, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்கள் இதில் பதினொன்றாம் அதிபதி வேலை ரீதியாக நிறைய மாற்றங்கள் உண்டு. அரசு கிரகங்கள் உண்டு, அரசாங்க வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்புகள், வேலையில் புதுசாக முயற்சி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. இதை கவனமாக செயல்படுத்துங்க, வெற்றி ஜெயிச்சிருப்பீங்க. எக்காரணத்தை கொண்டும் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொன்று சர்ச் பண்ணுறேன், அது இந்த காலகட்டம் ஆகாது. மூணாம் இடத்துல ராகு இருக்குது, ராகு மாற்றி போடக்கூடியது. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, டக்குன்னு வேறு ஆள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக கையில் ஆஃபர் ஆஃபர் லெட்டர்லாம் வாங்கிட்டு பொறுமையாக செயல்பட வேண்டிய கால சூழ்நிலை. நான் ஒருத்தர் சொன்னேன், அது திருப்பூர் மாவட்டத்திலேருந்து ஒருத்தர் கேட்டார், ஆல்ரெடி ஒரு நல்ல வேலையில் இருக்கார், நான் வேறு வேலைக்கு போகிறேன், சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொன்னேன். இல்லைங்க நல்லா இருக்குல்ல. அவர் இதை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஜம்ப் அடித்து போய் சேர்ந்து பத்தாவது நாள் சொல்கிறார், எங்களுக்கு பழைய ஆர்டர்ஸ்லாம் வரல, இல்லைங்க இந்த ஒரு மாதத்தோட நீங்கள் வெளியே போய்க்கங்க, இந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் இல்லாமல் தத்தளித்து அவர் பரிகாரம் கொடுத்து பிடிக்க வச்சோம். அதனால் அதை கவனமாக பண்ணுங்கள். சார் இந்த நேரத்தில் பூர்வீக ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடியது. பூர்வீக சொத்துக்கள் உண்டு. தந்தை மகன் உறவு வலுப்படும். ஆன்மீக குருமார்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. தொலைதூர பயணங்கள் ஏற்படுகிற காலகட்டம். ஏன்னா எல்லாமே பன்னெண்டாம் அதிபதியிலும் சேருதே. பத்துக்குரியவர் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கர்மமே கண்ணாயிரு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட அவ்வளோ இதாக இருக்கும். இந்த ராசியில் ஒரே ஒரு சின்ன இதுனா, தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தில் ரொம்ப ஏஜ்டு பர்சன் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவங்க என்னென்னு கவனிக்கணும். ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுக்க வேண்டிய வர வாய்ப்புண்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அதுக்கு யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் புத்தகம் பார்த்திங்கன்னா modern path exploring Vedic astrology for today அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கேன். அடிப்படை ஜோதிடத்திலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இருக்குது. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் அதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. இதை வாங்கி பாருங்கள். எளிமையாக ரத்தின சுருக்கமாக பலிதம் சொல்ல மாதிரி இருக்குது. சரி, ஒரு வார்த்தை சொன்னேன், வயசானவங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கங்க. ஒரு சிறு கண்டம் ராசியோட உறவினர்களுக்கு, இவங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே இருக்கிறது. சொந்த பந்தங்கள், தூரத்து சொந்தங்களுக்கு ஒரு இது உண்டு. சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, சார் பிஸ்னஸ் பண்ணலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் உண்டு. தடையேற்பட்ட நின்று போன தொழிலை மீட்டெடுக்க வாய்ப்புண்டு. கூட்டு என்ற வகைகள் நிறைய பேர் வரப்போகிறாங்க. கூட்டுங்கிறது மற்ற லக்னம் தசாபுத்தியும் சேர்த்து பார்க்கணும், கோச்சாரம் மட்டும் பத்தாது.
அப்போ கூட்டுங்கிறத ஒன்று சேர்த்து பார்த்தா இன்னும் வளர்ச்சி வருகின்ற கால சூழ்நிலையாக இருக்கிறது. லாபாதிபதி உங்கள் ராசிக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் லாபம் வந்துடும். இதில் குழந்தை விஷயத்திலும் நல்லா இருக்குது. இந்த மாணவர்களாக இருக்கிறவங்க சார் கொஞ்சம் வீட்டிலேருந்து படிக்கிறத விட டியூஷன் எக்ஸ்ட்ரா கோச்சிங் போனால் மார்க் நல்லா வரும். சனி பகவான் நாளில் இருந்தால் வீட்டில் இருந்தால் டயர்டாக இருக்கும், தூக்கம் வருகிற மாதிரி இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ரா கோச்சிங் தேவை, அதை செயல்படுத்துங்கள். இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்குங்க. சரி, அதையும் பார்ப்போம். ஆக அதுக்காக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன கேள்விகளுக்கு அப்பப்போ கமெண்ட் கொடுத்துட்ருக்கோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.